வணக்கம் நண்பர்களே, நான் இப்போது யாழ்ப்பாணம் மணிக்கூட்டு சந்தையில் நின்று கொண்டிருக்கின்றேன். இதுதான் யாழ்ப்பாணத்தின் மணிக்கூட்டு கோபுரம். இந்த மணிக்கூட்டு கோபுரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடியதுதான் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம். அந்த திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்திலே இன்றைய நாளிலே ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. அந்த நிகழ்வைத்தான் நான் உங்களுக்கு இந்த காணொலி ஊடாக நான் காட்சிப்படுத்த இருக்கின்றேன். அந்த நிகழ்வின் சில அம்சங்களை இந்த காணொலி ஊடாக நான் உங்களுக்கு காட்சிப்படுத்த இருக்கின்றேன். இப்போது நான் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தை நோக்கி நடந்து கொண்டிருக்கின்றேன். உள்ளே சென்று இந்த திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் எவ்வாறு காணப்படுகின்றது, அதாவது இதன் பெயர் கூட அண்மையை அண்மையிலே ஒரு சர்ச்சையை ஏற்படுத்திய ஒரு விடயமாக இருந்தது. அதாவது திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்று மட்டுமே இதன் பெயர் முதலில் அமை அமைத்தார்கள். அதன் பின்னர் ஏற்பட்ட சர்ச்சைகள், அதாவது யாழ்ப்பாணம் என்ற பெயர் இடம்பெறவில்லை என்ற சர்ச்சைகளின் பின்னர் இந்த பண்பாட்டு மையமானது யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயர் மாற்றம் பெற்றது. இப்போது அந்த பண்பாட்டு மையத்தின் உள்ளே தான் நான் உங்களை அழைத்து செல்ல போகின்றேன். இந்த பண்பாட்டு மையம் எவ்வாறு காணப்படுகின்றது என்ற விடயத்தையும், இங்கே உள்ளே நடைபெறக்கூடிய அந்த முக்கியமான விடயம் என்ன என்பதையும் இந்த காணொளி ஊடாக முழுமையாக நான் உங்களுக்கு காட்சிப்படுத்த இருக்கின்றேன். அந்த நிகழ்வுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அந்த நிகழ்வுகளின் சிறு சிறு பகுதியை இந்த காணொளியின் பிற்பகுதியில் நான் இணைத்து விடுகின்றேன். இப்போது இந்த திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் அதன் புறச்சூழல் எவ்வாறு காணப்படுகின்றது என்ற விடயங்களை பார்க்க இருக்கின்றோம். இப்போது நான் இந்த பண்பாட்டு மையத்தின் உள்ளே வந்து, இதுதான் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம். உள்ளே செல்வதற்கு முதல் வலதுபுறமாக திரும்பி அந்த பகுதி எவ்வாறு காணப்படுகின்றது என்பதை காட்சிப்படுத்த இருக்கின்றேன். அதாவது யாழ்ப்பாணத்திலே இருக்கக்கூடிய பல குளங்களில் ஒரு குளத்தை புல்லு குளம் என அழைப்பார்கள். அந்த புல்லு குளத்தை நோக்கித்தான் நான் இப்போது நடந்து கொண்டிருக்கின்றேன். எனக்கு முன்பாக ஒரு புதிதாக ஒரு கட்டடத்தை நிர்மாணித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இது ஒரு வங்கி கட்டடமாக இருக்கலாம் என நினைக்கின்றேன். இதுதான் யாழ்ப்பாணத்திலே புல்லு குளம் என அழைக்கப்படும் குளம். அதாவது யாழ்ப்பாணத்தின் மத்திய பகுதியில் இருக்கக்கூடிய அழகான பகுதியாகவும் இந்த பகுதி இருக்கின்றது. இந்த குளத்திற்கு மேற்கு புறமாகத்தான் யாழ்ப்பாணத்தின் புதிய பேருந்து நிலையம் அமையப்பெற்றிருக்கின்றது. அந்த பேருந்து நிலையத்தையும் இங்கிருந்தவாறு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இதுதான் புதிதாக, அதாவது சில ஆண்டுகள் ஆகிவிட்டது இது நிர்மாணித்து.
இதுதான் அந்த பேருந்து நிலையம். தூர இடங்களுக்கு செல்லும் பயணிகளுக்கான பேருந்து நிலையமாகவும் தனியார் பேருந்து நிலையமாகவும் இந்த பேருந்து நிலையம் அமைந்து காணப்படுகின்றது. எனக்கு முன்னே தெரியக்கூடிய பனைகளுக்கு பின்புறமாக இருக்கக்கூடிய, அதாவது மேற்கு புறமாக இருக்கக்கூடியது துரையப்பா ஸ்டேடியம் அமைந்திருக்கக்கூடிய பகுதி. அதிலும் குறிப்பாக நான் சொல்ல வேண்டுமானால் இந்த பனைகளுக்கு நேர் பின்புறமாக தெரியக்கூடிய பகுதியில் தான் முற்றவழி அமைந்திருக்கின்றது. இதுதான் திருவள்ளுவர் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையத்தின் வடக்கு புறமாக இருக்கக்கூடிய நமது கண்ணுக்கு புலப்படக்கூடிய பகுதி. இது ஒரு மிதவை போன்ற அமைப்பு. இந்த குளத்தின் உள்ளே சில காலங்கள் இறக்கிவிட்டிருந்தார்கள். இப்போது மேலே ஏற்றி வைத்திருக்கின்றார்கள். ஒரு பனைகள் நிறைந்த ஒரு பகுதியாக இந்த பகுதி காணப்படுகின்றது. இந்த பண்பாட்டு மையமானது மிக அழகான ஒரு இடமாக காணப்படுகின்றது யாழ்ப்பாணத்திலே. யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மிகவும் உயரமான கட்டடம் என்பதை கூட என்பதை உயரமான கட்டடமாக கூட இந்த கட்டடம் இருக்கின்றது. இது எத்தனை மாடிகள் என்பது எனக்கு தெரியாது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய மிகவும் உயரமான ஒரு கட்டடமாக இந்த கட்டடம் இருக்கின்றது. இதுதான் இந்த பண்பாட்டு மையத்தின் வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பகுதி.
நான் ஏற்கனவே அந்த நுழைவு பகுதியினூடாக உள்ளே வராமல் வடக்கு புறமாக இருக்கக்கூடிய பாதையினூடாகத்தான் மேலே ஏறி வந்திருக்கின்றேன். இப்போது கீழே இறங்கி இந்த நுழைவு பகுதியின் உள்ளே எவ்வாறு வருவது என்பதை நான் இந்த காணொலியூடாக காட்சிப்படுத்துகின்றேன். இந்த பண்பாட்டு மையத்துக்கு கிழக்கு புறமாக வீதிக்கு எதிர்ப்புறமாக இருக்கக்கூடியது யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியின் விளையாட்டு மைதானம். அதை கூட இங்கிருந்து பார்க்கலாம். அங்கே விளையாட்டு மைதானத்திலே துடுப்பாட்ட பயிற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது இந்த பண்பாட்டு மையத்துக்கு தெற்கு புறமாக இருக்கக்கூடியது யாழ்ப்பாணத்தின் முக்கியமான ஒரு இடம், அதாவது யாழ்ப்பாண நூலகம். அதைத்தான் நாங்கள் இங்கிருந்து பார்க்கின்றோம். இப்போது ஏறே உள்ளே செல்லலாம். இங்கே ஒரு இலக்கிய நிகழ்வு ஒன்று இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. வாசலிலே ஒரு விநாயகர் சிலையை வைத்திருக்கின்றார்கள். ஆனால் எத்தனை மாடி இது? எத்தனை மாடி? பயன் இது பதினோரு மாடி கட்டிடம். யாழ்ப்பாணத்திலே மிகவும் உயரமாக இருக்கக்கூடிய கட்டடமாக இந்த கட்டடம் இருக்கிறது. பதினோரு மாடிகளை கொண்ட கட்டடமாக இருக்கின்றது. இப்போது இங்கே அமைந்திருக்கக்கூடிய அரங்கத்தின் உள்ளே நான் உங்களை அழைத்து செல்ல போகின்றேன். இது அவசர நிலைமைகளின் போது இந்த படியை பாவிப்பதற்கான ஏற்பாடுகள் இங்கே செய்யப்பட்டிருக்கின்றது. எமர்ஜென்சி எக்ஸிட்டாக கூட இருக்கின்றது. நான் இப்போது உள்ளே வந்துவிட்டேன். அந்த பகுதியிலே ஒரு பேரந்தூக்கி இருக்கின்றது. அது அதன் ஊடாக செல்லாமல் வந்து வலதுபுறமாக திரும்பி இப்போது நான் உள்ளே உங்களை அழைத்து செல்லப் போகின்றேன். உள்ளே செல்வதற்கு இரண்டு வாயில்கள் இருக்கின்றன. நான் இப்போது இடதுபுறமாக செல்லக்கூடிய வாயிலூடாகத்தான் நான் இந்த அரங்கத்தை நோக்கி செல்லப் போகின்றேன். உள்ளே என்ன நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பார்க்கலாம்.
அவர்களை தில்லி கலை இலக்கிய பேரவையின் தலைவர் திரு பாலமுருகன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து.
இந்திய துணை தூதரகம், யாழ்ப்பாணம், இலங்கை, தில்லி கலை இலக்கிய பேரவை, இரண்டாம் tamil கலை இலக்கிய மாநாடு இயல் இசை நாடகம் இன்றைய நாள், அதாவது பதிமூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம்.
கொழும்பு தமிழ் சங்கத்தின் துணைத் தலைவர் ஐயா தணிகா திருப்பிள்ளை அவர்கள் இணைந்து கௌரவிக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
இப்போது நடைபெறக்கூடிய நிகழ்வுகள் அங்கே போடப்பட்டிருக்கின்றன. சிறப்புரை. இப்போது பேராசிரியர் சண்முகதாஸ் அவர்களுடைய கரங்களால் ஒருவர் கௌரவத்தை ஏற்றுக்கொள்கின்றார். இங்கே நடைபெறக்கூடிய விடயங்கள் சம்பந்தமாக நாங்கள் இங்கே உள்ளவர்களோடு பேசி அறிந்து கொள்ளலாம் என்னென்ன விடயங்கள் நடைபெற்றன.
இத்தனை நேரம் செவிக்கு விருந்தாக அமைந்த.
இத்தனை நேரமும் செவிக்கு விருந்தாக அமைந்த என்று சொல்கிறார்கள். என்ன விடயம் என்பதை பார்க்கலாம்.
உங்களுக்கு கதை சொல்வதிலேயே இருந்தேன், ஒன்றை சொல்ல மறந்துவிட்டேன். நீங்கள் கூட சொன்னீர்கள், குருந்தியிலே இருந்து கொண்டு ஓசப்படவில் கொண்டு ஒவ்வொன்றாக பார்த்து.
எனவே நண்பர்களே, இனிமேல் தொடர்ந்து பார்க்கலாம் என்னென்ன விடயங்கள் நடைபெறுகின்றன என்பதை.
குழந்தைகளே, நான் உங்களுக்கு சொல்கிறேன், இது ஒரு இரண்டு மாத கால
தொடர்ந்தும் இணைந்திருங்கள்.
குமார்.
இந்திய துணை தூதரகம், தில்லி கலை இலக்கிய பேரவை இரண்டும் சமமாக இணைந்து இலங்கையில், அதுவும் யாழ் மண்ணில் இப்படிப்பட்ட ஒரு அரங்கை நடத்துவது என்பது மிகவும் சிறப்பான ஒரு விடயம். அதுவும் இந்த யாழ் மண்ணில் பிறந்தவர்கள் மிக சிறப்பு. கரங்களை தட்டுவோமா? யாழ் மண்ணில் பிறந்த ஒவ்வொருவனும் தமிழன் தான். நான் தமிழன் தான். எங்க போனாலும் எந்த தேசமா இருந்தாலும் நான் தமிழன் தான். இப்படி சொல்றதுல பெருமைக்குரிய ஒரு தலைநகரமா இருக்கின்றது தான் இந்த யாழ்ப்பாணம். யாழ் மண்ணில் பிறந்த ஒவ்வொரு மனிதனும் கலை, இலக்கியம், பண்பாடு, விழுமியங்கள் அனைத்தையும் பெற்றவன் என்று சொல்வதை விட அதை வரமாய் வாங்கி வந்தவன் என்று சொல்லலாம். ஆனபடியால் தான் பாருங்கள், வருபவர்கள் எல்லாமே யாழ்ப்பாணத்தில் நடத்த வேண்டும்.
இன்னறம் கனிச்சோலைகள் செய்தல், இனிய நீர் தன் சுனைகள் இயற்றல், அன்ன சத்திரம் ஆயிரம் அமைத்தல், ஆலயம் பதினாயிரம் நாட்டல், பின்னருள்ள தர்மங்கள் யாவும் பெயர் விளங்கி ஒழுக நிறுத்தல், அன்னையாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்பது பாரதியினுடைய பாடல். பாரதி ஆண்டுதோறும் நடைபெறுகின்ற கலைமகள் நிகழ்வோடு தொடர்படுத்துகிற பொழுது சொன்ன விடயம், நகரங்களிலே கலாசாலைகள் ஓங்க வேண்டும், வீதிகள் தோறும் பாடசாலைகள் இலங்க வேண்டும், ஒவ்வொருவருடைய வீடுகளிலும் கலையின் ஒளி திகழ வேண்டும். கல்வி நலம் அறியாத கதடர்கள் வாழுகின்ற நகரினை எரியினுக்கு இரையாக்க வேண்டும். எல்லோரும் கற்க வேண்டும், அவர்களுடைய வீடுகளிலே கலையின் ஒளி திகழ வேண்டும் என்பது அவனுடைய கனவாக இருந்தது. அந்த கனவினுடைய ஒரு பிரதிபலிப்பாக இன்றைக்கு இந்த நிகழ்வை நாங்கள் கண்டுகொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே பேசியவர்கள் சொன்னார்கள், யாழ்ப்பாணம் என்றால் அது மனதுக்கு நெருக்கமாகவும் இதயத்திற்கு இறுக்கமாகவும் இருக்கிறது என்று சொல்லி, அது என்னவோ இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரமாக இருக்கின்றது. எண்சார் உடம்புக்கு சென்னி திறந்திடும் என்றே உரைப்பது போல பொன்சேர் இலங்கை சிரமெனவே வரும் புண்ணியம் ஓங்கிடும் யாழ்ப்பாணம் என்று தங்கத்தாத்தா நவாலியூர் சோமசுந்தர புலவர் அவர்கள் பாடியிருக்கின்றார்கள். காரணம், அறிவு அறிவியலும் கலைகளினால் ஊறி திளைந்த ஒரு மக்கள் பண்பாட்டையும் கொண்ட பிரதேசமாக இந்த இடம் இருக்கின்ற காரணத்தினால் எல்லோருடைய கண்களையும் ஈர்க்கின்ற சக்தி இந்த மண்ணுக்கு இருக்கின்றது. அதனால் இந்த மண்ணிலே இன்று வரை tamil மட்டுமல்ல, அதனோடு இணைந்த கலைகளும் வளர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலே தான் டெல்லி கலை இலக்கியம் மன்றம் இன்றைக்கு தங்களுடைய மகாநாட்டை இந்த இடத்திலே கொண்டு வந்து நடத்துகின்றார்கள். ஏறத்தாழ ஒன்றரை மாதத்திற்கு முன்னரே குமார் அவர்கள் இங்கே வருகை தந்து ஒவ்வொருவரோடும் மிக வாஞ்சியோடு பேசி இந்த நிகழ்வை நன்றாக நடாத்த வேண்டும் என்று அவர்கள் வேண்டியிருந்தார்கள். யாழ்ப்பாண தமிழ்ச்சங்கம் எங்களோடு இணைந்து கொள்ள வேண்டும் என்பது அவருடைய பேரவா. ஆகவே எங்களால் இயன்ற ஆத்மார்த்தமான உதவிகளை அவர்களுக்கு செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. எங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கின்றது. அவை அந்த அடிப்படையில் இந்த நிகழ்விலே கலந்து கொள்வதும் ஒரு மிக வாய்ப்பு என்றே நான் கருதி கொள்ளுகிறேன். இங்கே நிறைய பிள்ளைகள் இருக்கின்றார்கள். அவர்களுக்காக ஒரு செய்தியை மட்டும் நான் சொல்லிக்கொண்டு நிறைவு செய்து கொள்ளலாம் என எண்ணுகிறேன். இன்றைக்கு நாங்கள் வாழுகிற சூழல் மிகவும் பொருளாதார ரீதியிலே இறுக்கமான ஒரு காலகட்டம். அதிலும் இலங்கை மண்ணிலே நாங்கள் அப்படித்தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதை விட அறிவியல் ஏற்றம் உயர்வு என்று பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு பிள்ளைகளும் பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகள் ஒரு வைத்தியராக வர வேண்டும், ஒரு பொறியியலாளராக வர வேண்டும், இல்லை இன்னும் அதற்கு மேல் நிர்வாக அதிகாரிகளாக வர வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். ஆனால் அதிலே தப்பு இருப்பதாக நான் சொல்லவில்லை. அதற்கு அப்பால் அந்த அதிகார நிலைகளிலும் பதவி நிலைகளோடும் மற்றவர்களுக்கு பயன்படக்கூடிய மனிதனாக வாழ வேண்டும் என்று நினைத்து கொண்டால் அதற்கு tamil இலக்கியங்களை படித்துக் கொள்ள வேண்டிய தேவைப்பாடு இருக்கின்றது.
அவை நாங்கள் எந்த உயரத்துக்கு சென்றாலும் எந்த துறைக்கு சென்றாலும் tamil இலக்கியங்களையும் அதனோடு இணைந்த பண்பாட்டு விழுமியங்களையும் எங்களுடைய வாழ்வியலோடு இணைத்துக் கொள்ளுகின்ற பொழுது நாங்கள் மனிதராக வாழ முடியும். ஆகவே தமிழை, tamil இலக்கியங்களை, நிகழ்வுகளை பங்கு கொள்ளுங்கள், படியுங்கள். அதனால் என்றைக்கும் நாங்கள் வாழ முடியும் என்பதை நான் ஒரு உதாரணத்தோடையே சொல்லிக் கொள்ளுகிறேன். நான் ஒரு முகாமைத்துவ துறையை சார்ந்தவன். என்னுடைய விசேடமான கற்கை கணக்கீடு, கணக்கியல். ஆனாலும் எனக்கு பல சந்தர்ப்பங்களிலே சோறு போட்டது தமிழ்தான் என்பதை மிக மகிழ்ச்சியோடு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். பல்கலைக்கழகத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட காலத்தில் இருந்து நான் படிப்பதற்கும் என்னுடைய குடும்பத்தை பார்ப்பதற்கும் உழைக்க வேண்டிய தேவைப்பாடு இருந்தது. அதற்கு எனக்கு கை கொடுத்தது tamil. ஆகவே என்றைக்கும் நாங்கள் எந்த துறையிலே இருந்தாலும் தமிழால் இணைவோம், தமிழாக வாழ்வோம். அதனால் எங்களுடைய வாழ்க்கையில் உயர்வாக மற்றவர்களுக்கு பயனுள்ள வகையிலே வாழ முடியும். அதற்காக தமிழையும் tamil இலக்கியத்தையும் படித்துக் கொள்ளுங்கள். அந்த நிகழ்வுகளோடு உங்களுடைய வாழ்க்கையை இணைத்துக் கொள்ளுங்கள் என வேண்டிக் கொண்டு மீண்டும் ஒரு தடவை ஐயா குமார் அவர்கள் பல தடவைகள் உரையாடினார்கள். எங்களுடைய இல்லத்தை நாடி வந்தது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிறப்பாக இருந்தது. அவருடைய ஒரு தனி மனித முயற்சி பல பேரை பல இடங்களிலிருந்து இணைத்துக் கொள்ளக்கூடியதாக இருந்தது. இங்கே தெரியாத நிலையிலே வந்த பொழுதிலும் கூட பல நிறுவனங்கள், பல அமைப்புகள் அவரோடு இணக்கமாக இணங்கிக் கொண்டது, அவரோடு நெருக்கமாக சேர்ந்து கொண்டது. அந்த இடத்திலே நாங்களும் ஏதோ ஒரு, ஒரு சிறு துளி அளவிலே பங்களிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது மகிழ்ச்சி என கூறி இந்த நிகழ்வு நல்லபடியாக நடந்தேற வேண்டும். இதுபோல் இன்னமும் பல நிகழ்வுகள் இந்த மண்ணிலும் இந்த மண்ணை சார்ந்த அறிஞர்களோடு உங்கள் மண்ணிலும் நடக்க வேண்டும் என கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உரையை நிகழ்த்தி சென்ற பேராசிரியர் அவர்களுக்கு நன்றியை சொல்லிக்கொண்டு தொடர்ந்தும் சிற்றுரையை வழங்குமாறு வாழ்நாள் பேராசிரியர் ஆ சண்முகதாஸ் ஐயா அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மிக அழகான ஒரு விழாவிலே பங்கு பெற்றுகின்ற வாய்ப்பு கிடைத்தமைக்கு இறைவனுக்கு நன்றி கூறுகிறேன். இந்திய துணை தூதரகமும் தில்லி கலை இலக்கிய பேரவையும் இணைந்து அதனுடன் எங்களுடைய தமிழ்ச் சங்கத்தினையும் சேர்த்து கொண்டு இந்த இரண்டாம் tamil கலை இலக்கிய மாநாடு மிக அழகாக நடைபெறுகின்றது.
எங்களுடைய நாடு அழகாக இருக்க வேண்டும் என்று இப்பொழுது எல்லோரும் வேண்டிக் கொள்கின்றார்கள். அது அழகாக இருக்க வேண்டுமென்றால் எங்கள் வீடும் அழகாக இருக்க வேண்டும், ஊரும் அழகாக இருக்க வேண்டும், நாடும் அழகாக இருக்க வேண்டும், தேசமும் அழகாக இருக்க வேண்டும். இந்த வேளையிலே இந்த அழகான இந்த மாநாட்டினை, இந்த விழாவினை ஒழுங்கு செய்தவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியினை கூறிக்கொள்கின்றேன். பதினைந்தாம் நூற்றாண்டிலே யாழ்ப்பாணத்திலே உள்ள நல்லூரிலே ஒரு தமிழ்ச் சங்கம் முதன் முதல் அமைக்கப்பட்டது. அந்த தமிழ்ச்சங்கம் பின்னர் பிறருடைய பிற நாட்டவர்கள் வருகையினாலே இல்லாமல் போய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஓராம் ஆண்டு சுன்னாகம் குமாரசாமி புலவர் அவர்களுடைய தலைமையிலே தமிழ்ச்சங்கம் மீண்டும் புனரமைக்கப்பட்டது. அந்த தமிழ்ச்சங்கம் பல காலமாக இருந்தது. ஆனால் இடையிலே அதுவும் பல காரணிகளாலே இல்லாமல் போக மீண்டும் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அந்த சங்கத்தை நாங்கள் புனரமைக்க வேண்டுமென்று பேராசிரியர் வேல்நம்பி போன்றவர்களுடன் நாம் சேர்ந்து இந்த தமிழ்ச்சங்கத்தை அமைத்தோம். அதிலே மூன்று தலைவர்கள் இங்கே தற்பொழுது இருக்கிறார்கள். நான் முதலாவது தலைவராக இருந்தேன், இரண்டாவது தலைவராக பேராசிரியர் வேல்நம்பி, மூன்றாவது தலைவராக என்னுடைய துணைவியார் மனோன்மணி சண்முகதாஸ். இந்த தமிழ்ச்சங்கத்துக்கும் இந்த விழாவிலே வாய்ப்பு கொடுத்தமைக்கு நான் என்னுடைய நன்றியினை கூறிக்கொண்டு, இத்தகைய விழாக்களை ஒழுங்கு செய்வதனாலே ஏற்படுகின்ற நன்மைகள் பற்றி இங்கே எங்கள் எங்களுடைய முனைவர் பாரதி கிருஷ்ணகுமார், சரண்யா ஜெயக்குமார் அவர்களுடைய உரைகளிலிருந்து நாம் உணரக்கூடியதாக இருந்தது. இந்த அழகான சூழ்நிலையை உருவாக்கி எங்கள் பிள்ளைகளை வழிநடத்துவதற்கு உதவி செய்வதற்கு உதவி செய்ததற்கு என்னுடைய நன்றியை கூறி, நண்பர் எங்களுடைய அன்புக்கும் அன்புக்குரியவர் எங்களுடைய பேராசிரியர் ராதாகிருஷ்ணனுடைய மகன் மாது, முனைவர் மாது அவர்கள், அவர்களை நான் சொல்ல வேண்டும் என்றால் அவரை நீண்ட கன நீண்ட காலத்துக்கு பின்னர் காணுகின்றேன். அவருக்கு நன்றி கூறி, இங்குள்ள தில்லி தமிழ்ச்சங்கத்தை சார்ந்த எல்லா பிரமுகர்களுக்கும், இந்த சங்கத்தை இழுத்து கொண்டு செல்லுகின்ற எல்லோருக்கும், இந்த மாநாட்டை ஒழுங்கு செய்வதற்காக இங்கே உழைக்கின்ற எல்லோருக்கும் என்னுடைய நன்றியினையும் பாராட்டுகளையும் கூறி எனக்கு இந்த வாய்ப்பினை தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றி. இன்னும் நிறைய நிகழ்ச்சிகள்லாம் இருக்குது. எல்லாரும் இருந்து மதியம் வந்து இன்னும் நிகழ்ச்சி இருக்குது. இப்போ அடுத்தது கண்ணன் பேச உள்ளார். அதற்கப்புறம் நிகழ்ச்சிகள் இருக்குது. மற்றும் இன்னும் கௌரவிப்பு நிகழ்ச்சிகள் ம மதியம் வந்து அந்தந்த நிகழ்ச்சிகள் நிறையா இருக்குது. வழக்காடு மன்றம், பட்டிமன்றம், அப்புறம் வந்து பரத நாட்டியம், நான் அதாவது உங்களுடைய யாழ் கல்லூரி வழங்கும் ப ஒரு நாடக நிகழ்ச்சி இருக்குது. அப்புறம் இசை நிகழ்ச்சி, இசை கச்சேரி. இன்றைக்கி நாளைக்கு புத்தாண்டு இசை கச்சேரி, ஒரு அருமையான tamil இசை கச்சேரி இருக்குது. எல்லோரும் இருந்து கடைசி வரை இருந்து இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
tamil ஆளுமைகளுக்கான கௌரவிப்பு தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய கரகோஷங்களோடு திரு திருமதி மனோன்மணி சண்முகதாஸ் அவர்களுக்கான நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு தொடர்ச்சியாக.
என்னுடைய அன்பான குழந்தைகளுக்கு முதலில் என்னுடைய வணக்கம். இந்த நிகழ்ச்சியில் இடைப்பெறவாக நான் வந்து நிற்கிறேன். ஒன்றை முதலில் நான் சொல்லியாக வேண்டும். இந்த விழா இந்த இடத்தில் நடப்பதற்கு நாம் தவம் செய்திருக்கிறோம். இதை நீங்கள் எல்லோருமே உணர்வீர்கள். குறிப்பாக எங்களுடைய குழந்தைகள் இந்த இத்தகைய விழாக்களிலே கலந்து கொள்ளுகின்ற போது நிச்சயமாக சரண்யா சொன்ன முற்றுமுழுதான அறிவை பெறுவார்கள். வள்ளுவன் அழகாக சொன்னான், செல்வத்துட் செல்வம் செவிச்செல்வம், அச்செல்வம் செல்வத்துளெல்லாம் தலை. அன்பான குழந்தைகளே, இவ்வளவு நேரமும் நீங்கள் காதில் வாங்கிய அத்தனை அறிவுகளும் தான் உங்களுடைய எதிர்கால இலக்குகள் யாவற்றையும் நிறைவேற்றப் போகிறது. அதற்கு கல்வி கவசமாக இருக்கும். நானும் இங்கே வந்திருக்கின்றவர்களும் நீங்களும் எல்லோரும் இன்று சாட்சியாக இருக்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி.
வடோதரா tamil சங்கத்தினுடைய தலைவர் திரு சி பி கண்ணன் அவர்கள் சிற்றுரையாற்றுமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அருமையாக நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குது. நான் குஜராத்லேருந்து வரேன். More than thirty five years ஊரை விட்டு வெளியில் இருக்கிறேன். குஜராத்னா அங்கே ஒரு மாநகரம், அதில் வடோதரான்னு ஒரு ஊர் இருக்குது, அதில் இருக்கிறேன். வடோதரா tamil சங்கத்தின் தலைவராக இருக்கிறேன். இங்கே வந்து இறங்குனதுக்கப்புறம் எந்த இடத்துல போய் நின்னாலும் ஒரு அஞ்சு நிமிஷம் எப்படி பேசுகிறாங்க, tamil எப்படி அருமையாக இருக்குது. எந்த கடைக்கு போனாலும் அவங்க பேசுகிறது கேட்டுக்கிட்டே இருக்க மாதிரி தோணுது. ஒரு tamil சங்கத்தின் தலைவருக்கு தமிழை கேட்கணும் கேட்கணும் கேட்கணும்னு தோணுது. இந்த பசங்கள்லாம் வரும்போது வந்து வந்துட்டு இருக்கும்போது கேட்டுகிட்டே வந்தேன், அவ்வளோ அருமையாக இருக்குது. அதே மாதிரி அம்மா இப்போ பேசினாங்க, படிப்புக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. அதே மாதிரி என்ன படிக்கணும் அதுவும் நீ சொல்லி கொடுத்துருக்கீங்க. மனசில் எந்த ஒரு இதை எடுத்தாலும், நல்ல காரியங்கள் எடுத்தாலும் அந்த காரியத்தை முடிச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கணும். அந்த ஒரு அதுக்கு நானும் ஒரு சின்ன உதாரணம் தான். நான் பெருமையாக பேசுறதுக்கு இல்லை. நான் வந்து ஒரு சின்ன குடும்பத்துலேருந்து வந்தவன் தான், ஜீரோவிலேருந்து வந்தவன் தான். ஆனால் நான் எதுவும் எதுக்குமே எதுலேயும் நான் தோக்கலை. ஏன் தோக்கலைன்னா என்னுடைய ஒரு தன்னம்பிக்கை. எந்த ஒரு நல்ல காரியத்தை எடுத்தாலும் கண்டிப்பாக அதை முடிச்சே தீரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கிறதுனால தான் நான் இன்றைக்கி உங்கள் முன்னால் பேசிகிட்டு இருக்கேன். இதை நான் சொல்கிறவருக்கு வந்து குழந்தைகளுக்கு தான் சொல்கிறேன், பெரியவங்களுக்கு யாருக்குமே சொல்லலை. குழந்தைங்களுக்கு சொல்லுகிறேன், நீங்கள் நல்லா எடுத்துக்கோங்க. நான் ஒரு உங்களுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேன். அது இல்லாமல் நல்லபடியாக முடித்து கொடுத்த உங்கள் எல்லாருக்கும் நன்றி. டெல்லி டெல்லி கலை இலக்கிய பேரவை, டெல்லி tamil tamil மன்றம், கொழும்பு tamil மன்றம், வடோதரா tamil மன்றம், எத்தனை மன்றங்கள் உலகத்தில் இருக்கிற அழு அனைத்து மன்றங்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதுபோல் நிறைய நிகழ்ச்சிகளை நம்ம எல்லாம் சேர்ந்து நடத்தணும். அதை ரொம்ப ஆசைப்பட்றேன். இந்த வருஷம் மட்டும் இல்லை, அடுத்த வருஷம் கொழும்புல சொன்னால் அடுத்த வருஷம் இந்த ஊர்லேயும் வருவோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம். நீங்கள் எல்லாரும் கூப்பிடுங்க, நாங்களும் வருவோம். சேர்ந்து இந்த நிகழ்ச்சி நட நடத்துவோம். வந்திருக்கும் அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு என்னுடைய சிற்றுரையை முடித்துக்கிறேன். வணக்கம்.
இப்போது டெல்லி தமிழ்ச் சங்கத்தின் சுடர் என்ற புத்தகத்தை இங்கே மேடையிலே வழங்கி வைக்கின்றார்கள். இந்த மேடையிலே பல நாட்டிலும் நாட்டையும் சேர்ந்த பல தமிழ்ச் சங்கத்தைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நாங்கள் ஏற்கனவே பார்த்திருக்கக்கூடிய கலை நிகழ்வின் காலை நேர நிகழ்வுகள் நிறைவு பெற்றுள்ளது. இதுதான் யாழ்ப்பாண நூலகம், நூலகத்தின் வடக்கு பகுதி. அடுத்ததாக மாலை நேர நிகழ்வுகள் நடைபெறும் என அறிவிக்கப்படுகின்றது.
அப்புறம் வந்து பிரபாகரன் சாருக்கு நான் நன்றி சொல்றேன். பிரபாகரன் சார் உங்களுடன் மதியம் நிகழ்வில் இணைந்து கொள்கிறார். அவரையும் பாராட்டு விழாவுக்கு அழைத்துள்ளோம், அவரையும் வருகிறார். நன்றி. இந்த நிகழ்ச்சியை எங்களுக்கு செய்து கொடுத்த பிரபாகரன் சார் வந்து இந்திய தொழில்துறையோட கூட இணைந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவருக்கும் நாங்கள் நன்றி சொல்கிறோம். அவர் வந்து உண்மையிலேயே எங்களுக்கு வந்து இப்ப மதியம் நிகழ்ச்சியில் அவர் உங்களோடு கலந்து கொள்வார். நன்றி.
இப்போது இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்களுக்கு மதிய உணவு வழங்கப்படுகின்றது. அதைத்தான் நாங்கள் இப்போது பார்க்கின்றோம். எனவே இந்த இடத்திலிருந்து இந்த காணொலியின் இந்த பகுதியை நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். நேரம் கிடைத்தால் இன்றைய மாலை நேர நிகழ்வுகளையும் உங்களுக்காக தொகுத்து வழங்குகின்றேன். மற்றும் ஒரு காணொலியோடு சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே. எப்படி பார்த்த நிகழ்ச்சியெல்லாம் எப்படி இருக்கு? பிரயோசனமாக இருக்கா? நல்லா இருக்கா?